ஏப்ரல் மாதம் எட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இறைவாக்கினர் ஏசாயா புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி மூன்று, இறைவார்த்தை இருபத்தி ஒன்று. மகா பரிசுத்தம் நிறைந்த எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம் அப்பா. இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் இயேசுவே, உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களை சுற்றி ஆண்டவரே ஒரு போர்வையாக இருந்து எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய கோட்டைக்குள்ளே எங்களை மறைத்து வைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எல்லா தீய சக்திகளும் அதிகாரங்கள் ஆண்டவரே எங்களை தாக்காதபடிக்காக ஆண்டவரே நீர் எங்களை மறைப்பதற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்முடைய உள்ளங்கையில் எங்களை தாங்குவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய கால் கல்லில் மோதாதபடிக்கு ஆண்டவரே நீர் எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ இடர்கள், துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள் வந்தாலும் அதை தாங்குவதற்கான ஆண்டவரே மனதிடத்தை தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் சோதனையில் வீழ்ந்து விடாமல் இருப்பதற்காக தகப்பனே நீர் எங்களோடு ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் வழியாக பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, பல நேரங்களிலே இயேசுவே நான் உம்முடைய தூய ஆவியை ஆண்டவரே எங்களுக்கு அனுப்பி எங்களுக்கு நல்ல ஆலோசகராக இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, திருச்சபையில் ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, திருச்சபையில் ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த காலத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்முடைய பாடுகளை தியானிப்பதற்கு நீர் எங்களுக்கு கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி அப்பா. உமோடு சேர்ந்து தகப்பனே நாங்களும் துன்பத்தில் ஆண்டவரை பங்கு கொள்வதற்காக நன்றி அப்பா. அன்பு தகப்பனே, உம்முடைய துன்பங்களை பார்த்தாவது நாங்கள் ஆண்டவரை திருந்த மாட்டோமா என்று ஆண்டவரை நீர் ஏங்கி கொண்டிருப்பதற்காக அப்பா நீர் எங்களை தயார்படுத்தும் தகப்பனே. எங்களுடைய உள்ளங்களில் இருக்கின்ற எல்லா தேவையற்ற ஆண்டவரே ஆண்டவரே சாத்தானின் காரியங்களை ஆண்டவரே நீரை விரட்டி அடிப்பீராக. ஆண்டவரே, உன் இந்த இல்லம் தகப்பனே உம்முடையது. ஆண்டவரே, இந்த இருதயம் தகப்பனே உமக்குரியதப்பா. நீரே தங்கும் இடம் ஆண்டவரே. அப்படியாக இயேசுவே எங்களுடைய உளம் ஆண்டவரே தலை முதல் உள்ளங்கால் வரை தகப்பனே நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி அப்பா. அன்பு ஆண்டவரே, நீரே எங்களுக்கு ஆண்டவரே உண்மையான சொத்து தகப்பனே. ஆண்டவரே, உம்மை விட்டு தகப்பனே இந்த உலகத்தில் எதுவும் பெரியதில்லை என்பதை நாங்கள் ஆண்டவரே உணரும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் நோயில் இருக்கும் போது தகப்பனே நீர் எங்களை தேடி வந்த ஆண்டவரே நீர் எங்களுக்கு காயங்களுக்கு கட்டு போட்டவர் நீர் ஒருவரே அப்பா. ஆண்டவரே, எத்தனை சொந்தங்கள் பந்தங்கள் இருந்தாலும் தகப்பனே ஆண்டவரே உம்மை போல் ஆண்டவரே எங்களை புரிந்து கொள்வதற்கும் ஆண்டவரே எங்களுடைய பாவங்களை ஆண்டவரே நீர் சுமந்தீரே தகப்பனே. ஆண்டவரே, எங்களுடைய பாவ கழுவாய்க்காக தகப்பனே நீர் ஆண்டவரே இந்த கல்வாரி பலியிலே தகப்பனே ரத்தம் ஆண்டவரே ஆண்டவரே வழிந்தோடும்படியாக ஆண்டவரே நீர் எங்களுக்காக காயங்கள் பட்டீரே தகப்பனே. ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஆண்டவரே இந்த காயங்களுக்கு நான் நாங்கள் ஆண்டவரே மீண்டும் தகப்பனே ஆண்டவரே உம்மை இந்த நிலைமைக்கு உண்டாக்காதபடிக்கு தகப்பனே நாங்கள் ஆண்டவரே ஆண்டவரே பாவ சேற்றிலிருந்து எங்களை தூக்கி எடுத்தரலும் அப்பா. அன்பு தகப்பனே ஆண்டவரே நாங்கள் பாவத்திலே மூழ்கி கிடக்காமல் தகப்பனே மீண்டும் எழுந்து ஆண்டவரே உம்மை போல துணிவோடு நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு சக்தியையும் அறிவையும் ஆற்றலையும் உடல் பலத்தையும் தாரும் தகப்பனே. ஆண்டவரே அதுக்கு தடையாக இருக்கின்ற ஆண்டவரே எந்த சாத்தானின் காரியங்கள் எங்களிடத்தில் இருந்தாலும் எங்களுடைய ஆண்டவரே வீடுகளில் இருந்தாலும் தகப்பனே நீரே முறியடித்து போடுவீராக அப்பா. உம்முடைய வார்த்தை ஆண்டவரே எங்கள் காதுகளில் ஒலிக்கும்படியாக செய்தருளும் அப்பா. நீரே எங்களுக்கு துணையாளராக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே நீர் ஒருவரே நிரந்தரம் என்பதை ஆண்டவரே நாங்கள் மறந்து விடாமல் இயேசுவே ஆண்டவரே நீர் எங்களுக்கு கொடுக்கின்ற எல்லா வாய்ப்பிற்கும் தகப்பனே நாங்கள் அதை சரியான விதத்தில் பயன்படுத்துவதற்கான நல்லதொரு மனதை தாரும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே இந்த நேரத்தில் தகப்பனே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரியிலும் நீர் தொட்டு குணமாக்கும் தகப்பனே. ஆண்டவரே இந்த ஜெபத்தின் மூலம் தகப்பனே ஆண்டவரே எத்தனையோ மக்கள் தகப்பனே விடுதலை அடையும்படியாக செய்தருளும் ஆண்டவரே. ஆண்டவரே அவர்களுடைய மன காயங்களை நீக்கியருளும் தகப்பனே. ஆண்டவரே விடுதலைக்காக ஆண்டவரே ஜெபம் செய்கின்றவர்களை நீரே ஆண்டவரே உண்மையான ஆண்டவரே அவர்களுக்கு விடுதலை கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே அனாதைகளாக திக்கற்றவர்களாக இருக்கிறவர்களுக்கு உண்மையான அன்பை பகிரும்படியாக செய்தருளும் தகப்பனே. ஆண்டவரே தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே உண்மையான ஆண்டவரே ஞாபக சக்தியை தந்து தகப்பனே அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே ஆண்டவரே ஒரு ஆண்டவரே இலக்கை நோக்கி ஆண்டவரே போகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றும் தகப்பனே. அப்படியாக தகப்பனே ஆண்டவரே முதியோர் இல்லங்களை ஆண்டவரை நிறைய ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே எத்தனையோ மக்கள் தகப்பனே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே என் பிள்ளை இப்படி விட்டு விட்டானே என்று ஆண்டவரே தனக்குள்ளே ஆண்டவரே வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தாய்மார்களையும் தந்தைமார்களையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு உண்மையான ஆறுதலாக இருப்பீராக அப்பா. தந்தையே என்று ஒவ்வொரு நாளும் கூப்பிடுகின்ற பிள்ளைகளுக்கு நீர் செவிமடுக்காமல் போவதில்லை என்று சொல்லியிருக்கின்றீரே. அப்படியாக தகப்பனே கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் ஆண்டவரே ஆண்டவரே ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீரே பேசும் தகப்பனே, நீரே அவர்களை வழி நடத்தும், நீர் அவர்களோடு இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் இயேசுவே எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமென், ஆமென், ஆமென்.